ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம். இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 5. கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாத நாள்காட்டி அட்டையை உற்று நோக்கி கீழ்கண்ட வினாக்களுக்கு விடை எழுதுக. 5 கொஷின் கொடுத்துருக்காங்க. இது அட்டவணை ஜனவரியோட 2019ஓட இது மாத அட்டவணை கொடுத்துருக்காங்க. இது வச்சு நம்ம இதுக்கு 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர் எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், நாள்காட்டியில் இருந்து பகா எண்கள் மற்றும் பகு எண்கள் வகைப்படுத்துக. இதில் என்னென்ன பகா எண், எது எது பகு எண்? பகா எண் பார்த்திங்கன்னா ஒன்றும் அதே எண்ணால் மட்டும்தான் வகுப்படும். அதுக்கப்புறம் பகு எண் பார்த்திங்கன்னா அதே நம்பராலையும் ஒன்றாலையும் இன்னும் அதிக நம்பரால் வகுப்படும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பகா எண்கள் எழுதலாம். பாருங்கள், பகா எண்கள். அப்போது பகா எண்கள் பார்த்திங்கன்னா இதில் 2 1 வராது. பகா எண்களில் 1 கன்ஃபார்மாக வராது. பகா எண்கள் பார்த்திங்கன்னா 2, இது 1 2ஆல் மட்டும்தான் வகுப்படும், அதனால 2. 3 பார்த்திங்கன்னா 1 3ஆல் மட்டும்தான் வகுப்படும், அதனால 3. 4 பார்த்திங்கன்னா 1ஆலையும் வகுப்படும், 2ஆலையும் வகுப்படும், 4ஆலையும் வகுப்படும், அதனால 3 வரதுனால இது பகு எண்ணாக வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 5 வந்து 5 பகா எண், 7 பகா எண், 11, 13, 17, 19, 23, 29, 31. இது பகா எண்கள்னாலே ஒன்றும் அதே எண்ணால் மட்டும் வகுப்பட்டுச்சுன்னா அது பகா எண்கள். அதுக்கப்புறம் பகு எண்கள் பார்த்திங்கன்னா 2க்கு அதிகமான எண்களால் வகுப்படும். அதனால அப்போ பாருங்கள், இதில் விட்ட நம்பர்ஸ் எல்லாம் எழுதிடுங்க. என்னென்ன விட்டுருக்கோம்? 4 4, 6, 8, 9, 10, 12, 14, 15, 16, 18, 20, 21, 22, 24, 25, 26, 27, 28, 30, 31ஓட நின்றுச்சுங்க. அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பகு எண்கள். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், அதில் ஒற்றை மற்றும் இரட்டை எண்களை வகுப்படுத்துக. ஒற்றை எண்கள்னால் 1 3 5ன்னு வரும், இரட்டை எண்கள்னால் 2 4 6 8ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒற்றை எண்கள் எழுதுங்க. ஒற்றை எண்கள்.
ஒற்றை எண்கள் பார்த்திங்கன்னா 1, 3, 5, 7, 9, 11, 13, 15, 17, 19, 21, 23, 25, 27, 29, 31. 31ஓட நிறுத்திக்கணும். இதில் இருக்க நம்பர்ஸ் மட்டும்தான் நம்ம போடணும். அதுக்கப்புறம் இரட்டை எண்கள் பாருங்கள். இரட்டை எண்கள் இது பார்த்திங்கன்னா 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24, 26, 28, 30. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதெல்லாம் இரட்டை எண்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? 6 மற்றும் 4இன் மடங்குகளை அவற்றின் பொது மடங்குகளையும் அவ்விரு எண்களின் மீசிமாவையும் வகைப்படு. ஃபஸ்ட்டு 6ஓட மடங்கு, அதுக்கப்புறம் 4ஓட மடங்கு, அதுக்கப்புறம் பொது மடங்கு. இது ரெண்டுத்துக்குமே என்ன பொது மடங்காக இருக்குது அது எழுதணும். அதுக்கப்புறம் இது ரெண்டுத்துக்குமே நம்ம மீசிமா கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு 6இன் மடங்குகள் எழுதலாம். அப்போது 6இன் மடங்குகள், 6இன் மடங்குகள் பார்த்திங்கன்னா 6 கூட வரும். அப்போது 6, 12, 18, 24, 30, அதுக்கப்புறம் 36ன்னு வரும். ஆனால் இது கேலண்டரில் 36 இல்லாதனால நம்ம 30ஓட நிறுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், 4இன் மடங்குகள், 4இன் மடங்குகள். அதுக்கப்புறம் பாருங்கள், 4இன் மடங்குகள் பாருங்கள், 4, 8, 12, 16, 20, 24, 28, அதுக்கப்புறம் 32ன்னு வந்துடும். அதனால அது எழுத தேவையில்லை. அதுக்கப்புறம் இது ரெண்டுத்துக்குமே பொதுவாக என்ன இருக்குதுன்னு நம்ம எழுதணும். பொது மடங்குனா எது பொது மடங்குல இருக்கணும். 12 12, 12ஓட மடங்கு என்னது? 24. அப்போது இது 24, ரெண்டுமே இருக்குங்க. அப்போது இது பொது மடங்கு பார்த்திங்கன்னா பொது மடங்கு 12 24. அப்போது இது ரெண்டுத்துக்கு மீசிமா பார்த்திங்கன்னா மீசிமா is equal to 12 தான் வரும். மீசிமா எப்படி கண்டுபிடிக்கணும்? ரெண்டுத்துக்குமே பொதுவாக இருக்க நம்பர்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்போ பாருங்கள், 12க்கு டானா வகுத்தல் இல்லைன்னா பகா காரணிப்படுத்தணும்னா எப்படி தான் போடணும். அப்போது 2ஆல் பண்ணிங்கன்னா 6 2 12, மறுபடியும் 2ஆல் பண்ணி 3 2 6, இந்த 3 வந்து ஒரு முறை. அதே 24 பண்ணிங்கன்னா 2ஆல் ஓ 2 2 2 2 4, மறுபடியும் 12 2ஆல் பண்ணிங்கன்னா 6, இது மறுபடியும் 2ஆல் பண்ணிங்கன்னா 3, இது மறுபடியும் 3ஆல் பண்ணிங்கன்னா 1. அப்போது இது ரெண்டுத்தில் எது பொதுவாக இருக்குதோ அந்த நம்பர்ஸ் மட்டும் எடுத்துக்கணும். அப்போ பாருங்கள், என்ன இருக்குது பொதுவாக?
2 பெருக்கல் 2 பெருக்கல் 3. இது ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால இது விட்டுடணும், நம்ம சேர்க்கக்கூடாது. இதில் மீசிமா கண்டுபிடிக்கணும்னா அப்போ 2 2 4, 4 3 12. அப்போ மீசிமா என்ன வருது? 12 தானே வருது. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? திங்கட்கிழமை வரும் தேதிகளை வகைப்படுத்துக. திங்கட்கிழமை வரும் தேதிகளை நம்ம எழுதணும். அது பாருங்க, திங்கள் கிழமை வரும் தேதிகள். அப்போது இது தேதிகள் பார்த்தீங்கன்னா அந்த கேலண்டரில் பார்க்கணும். பாருங்கள், திங்கட்கிழமை எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? அப்போ என்னென்ன வருது? 7ஓட மடங்கு 7, 14, 21, 28. அப்போ இதெல்லாம் திங்கட்கிழமை சொல்கிறாங்க. அதுதான் நம்ம ஆன்சராக எழுதணும். அப்போது திங்கட்கிழமை வரும் தேதிகள் பார்த்தீங்கன்னா 7, 14, 21, 28. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 5 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?